ராமநாதபுரம் அருகே கோவில் திருவிழாவில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக 15 குடும்பத்துக்காரரை ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக கூறி பாதிக்கப்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை தாலுகா நல்லிருக்கை கிராமத்தை சேர்ந்த ஒரு சமுதாயத்தினர் 50 குடும்பங்கள் உள்ளனர். முளைக்கொட்டு திருவிழாவின் போது இரு தரப்பினருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக ஒரு தரப்பை சேர்ந்த 15 குடும்பத்தினரை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ளனர். இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் ஊர் திருவிழாவில் சேர்க்கவும் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோனிடம் கோரிக்கை மனு அளித்தனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமர்ந்து தங்களுக்கு நீதி கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர்.
போட்டாடா, எல்லாருமே போட்டா.